வழங்க கேட்கலாம். ரமேஷ்குமார், தொடர்பான முழுமையான விவரங்கள் என்ன சொல்லுங்க.
மோகன், சென்னை எண்ணூர், அதே போன்று கன்னியாகுமரி ஆழ்கடல் என தமிழகத்தில் நான்கு இடங்களில் எண்ணெய் மற்றும் எரிவாயு எடுக்க மத்திய அரசு ஓஎன்ஜிசி நிறுவனத்துக்கு அனுமதி என்பது வழங்கப்பட்டிருக்கின்றன. இன்றுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கன்னியாகுமரி மாவட்ட ஒவ்வொரு கடற்கரையிலும் தொடர் போராட்டங்கள் என்பது நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இன்றைய தினம் கீழ மணக்குடி கடற்பகுதியில் தான் இந்த போராட்டம் என்பது தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முன்னதாக கீழ மணக்குடி பகுதியிலிருந்து குறிப்பாக நான்கு முனைகளிலிருந்து நூற்றுக்கணக்கான அனைத்து சமுதாய மக்கள் பேரணியாக வந்து திரு சிலுவை ஆலய வளாகத்தில் தற்பொழுது இந்த போராட்டம் என்பது நடத்தி வருகின்றனர். அனைவரும் கண்டன கோஷங்கள் என்பது எழுப்பி வருகின்றனர். இந்த போராட்டத்தில் கன்னியாகுமரி பாராளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் மற்றும் ஐயா பதியின் நிர்வாக இயக்குனர் பால பிரஜாதிபதி அடிகளார் உள்ளிட்ட மக்கள் பிரதிநிதிகளும் அதிகம் கலந்திருக்கின்றனர். ஏற்கனவே பல கட்ட போராட்டங்கள் என்பது இந்த திட்டத்தை அமல்படுத்தக்கூடாது என எதிர்ப்பு தெரிவித்து தொடர் போராட்டங்கள் என்பது நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில்தான் தமிழக சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் தற்பொழுது தமிழகத்தை பொறுத்த அளவில் ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு ஓஎன்ஜிசி நிறுவனத்துக்கு சுற்றுச்சூழல் அனுமதி என்பது வழங்கப்பட மாட்டோம், இதனால் மக்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது என அவர்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றனர். இருப்பினும் இந்த போராட்ட குழுவினர் தற்பொழுது வைக்கும் ஒரே கோரிக்கை என்பது ஆழ்கடலை பொறுத்த அளவில் அது மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் வரும் நிலையில் தமிழ்நாடு அரசு அதை தடை செய்ய வாய்ப்பு உள்ளதா என்ற ஒரு கேள்வியை முன்வைக்கின்றனர். ஏற்கனவே தமிழக சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கும் நிலையிலும் அதற்கு ஒரு விளக்கத்தை தற்பொழுது இந்த போராட்ட குழுவினர் தற்பொழுது கேட்டிருக்கின்றனர். ஏனென்றால் ஆழ்கடலை பொறுத்த அளவில் அது மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் வரும் பொழுது மாநில அரசு அதனை எவ்வாறு தடை செய்ய முடியும் எனவும் ஒரு கேள்வியை எழுப்பி இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றனர். இந்த போராட்டத்தை பொறுத்த அளவில் திரளான மக்கள் ஏற்கனவே முதல் கட்டமாக மீனவர்கள் குறிப்பாக ஆழ்கடலில் பொறுத்த அளவில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டால் மீன் வளம் குறையும், அதே போன்று மீனவர்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகும் என மீனவர்கள் துவக்கி வைத்த போராட்டத்தில் தற்பொழுது அனைத்து கட்சியினரும் சரிதான், அனைத்து சமுதாய மக்களும் ஒவ்வொரு கடற்கரையிலும் இந்த போராட்டத்தில் இணைந்திருக்கின்றனர். அந்த வகையில் இன்றைய தினமும் நூற்றுக்கணக்கான மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து அந்த போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் நிலையில் தமிழக அரசை பொறுத்த அளவில் ஆழ்கடலில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டால் தமிழக அரசின் நிலைப்பாடு என்ன என்ற ஒரு கேள்வியை அவர்கள் முன்வைத்திருக்கின்றனர். இதற்காக தமிழக அரசை பொறுத்த அளவில் சரியான ஒரு விளக்கத்தை இந்த போராட்டம் மக்களுக்கு கொடுக்க வேண்டும் எனவும் ஒரு கோரிக்கையாக வைத்து இந்த போராட்டத்தை நடத்தி வருகின்றனர். தற்பொழுது இது தொடர்பாக விழிப்புணர்வும் பல கடற்கரை கிராமங்களில் ஏற்படுத்தி இருக்கின்றனர். மோகன்.
ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு எதிராக கன்னியாகுமரியில் மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரமேஷ்குமார்.